மனமே எங்கெல்லாம் போவதோ,
எங்கெல்லாம்
எங்கெல்லாம் போவதோ, நான் மனம் எப்படி வாழ்வதோ?
எங்கெல்லாம் தேடுவதோ. அலையாலே அணையாலே நானும் எங்கெல்லாம் தேடுவதோ.
காலை மாலையும் உன்னையே வணங்கி வந்தேன். காலையும் மாலையும் உன்னையே வணங்கி வந்த முனிவரின் சூழ்ச்சியால் மனைவியை நான் பிரிந்தேன். முனிவரின் சூழ்ச்சியால் மனைவியை நான் பிரிந்தேன். போராயடி மயிலே, என்னை பிரிந்து நீ போராயடி போராயடி போரா.
போராயடி போராயடி போராயடி.
விலை மதியாதோர் மாணிக்கத்தை அந்த வேதியர் கடுமையாய் சிறையில் வைத்தாயே.
அழியில் வளர்த்தால் அழியில் விதைத்தால்
விலை மதியாதோர் மாணிக்கத்தை அந்த வேதியர் கடுமையாய் சிறையில் வைத்தாயே. போராயடி மயிலே, என்னை பிரிந்து நீ போராயடி போராயடி போரா.
கண்ணே கண்ணே கண்ணே.
எப்படி வழி அனுப்பிவிட்டு வரும் பொழுது தரகர் கேட்டார், ஹரிச்சந்திரா, எனக்கு தரகர் 10,000 பொருள் வேண்டும் என்று கேட்டார். ஐயா, நாடு நகரை இழந்து மனைவி மக்களை பிரித்து இப்படி நடைபெடுமாக வந்து கொண்டிருக்கின்ற என்னை பார்த்து தரவர்களில் 10,000 பொன் கேட்டால் நான் எங்கேயா போவேன், என்னையா சரி?
ஒன்று மட்டும் சொல்கிறேன், கவனமாக கேள். எப்படி முனிவருக்கு சேர வேண்ட கடனுக்காக மனைவி மைந்தனை விட்டாயோ, அதே போல் இந்த காசிப்பட்டினத்தில் யாரிடமாவது நீ அடிமை வேலை செய்து எனக்கு சேர வேண்டிய கூலியை குடி என தெரிவித்தார். வேறு வழியின்றி அந்த காசிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய வீதிகள் மொத்தம் 4448 வீதிகள் இருக்கின்றன. கடைசியில் உள்ள வீதி பஞ்சமா. அங்கே நல்ல உள்ளம் உள்ள மனிதர்கள், மனமுள்ள மனிதர்கள், பணம் இருக்கின்ற மக்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தியை அறிந்தவுடன் அந்த வீதிக்கு சென்று என்னை விலை கூறினேன். எப்படி தெரியுமா?
வாங்க வாருமே,
வாருமே, வறுமை தீருமே, வாங்க வாருமே, வாருமே, வாருமே.
வாங்க வாருமே, வாங்க வாருமே.
அன்புள்ள பெரியோரே, அருமையுள்ள தாய்மாரே,
அன்புள்ள பெரியோரே, அருமை உள்ள தாய்மாரே,
அன்புள்ள பெரியோரே, அருமையுள்ள தாய்மார், வாங்க வாருமே, இனி வறுமை தீருமே, வாங்க வாருமே, வாருமே, வாருமே. மாமுனி கடனுக்கு மலையாளை பாடவில்லை, மாமுனி கடனுக்கு மலையாளை பாடவில்லை, மாமுனி கடனுக்கு மலையாளை பாடவில்லை. காசிருந்த வீதியிலே பாதத்தை கூறின வாங்க வாருமே,
வாங்க வாருமே.
இனி வறுமை தீருமே, வறுமை.
எனது தம்பி பாராட்டி ஆன்மீக சிந்தனையாளரும் தெய்வ பக்தியும் கொண்ட எனது அருமை அண்ணன் NTR Vijayakumar அவர்களால் ரூபாய் 100 அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
இறையருள் கொண்ட அண்ணா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது நாடகக்கலை சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை பணிவாக உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
இப்படி விளையாடி அந்த காசி பட்டணத்தில் வீரவாகு அடிமையாகி அவருக்கு சேர வேண்டிய கூலியை கொடுத்தேன். வீரவாகு என்ற மகான் என்னை படாதுபடுத்தினார் ஐயா. இறந்த கன்றுகளை அறுக்கும்படி செய்தார். மாமிச காவடி எடுக்க வைத்தார். மதுக்குடம் சுமக்க வைத்தார். ஒரு நாள் அதோ அந்த வீதியில் ஒரு கன்று இறந்து கிடக்கின்றது, அதனை ஓடோடி சென்று அறுத்து மாமிச கவடி சுமந்து வா என தெரிவித்தார். நான் ஓடோடி சென்ற அந்த இறந்த கன்றை அறுக்கும் நேரத்தில் கருத்து கட்டி வெட்டியது என காலால் எட்டி உதைத்து, இது உனக்கு சரிப்பட்டு வராது, எனக்கென்று ஒரு மயானம் இருக்கின்றது, போ, வருகின்ற பணங்களுக்கெல்லாம் கால்பணம் உலர்த்துண்டு பாக்கியரிசி வாங்கி பணத்தை தானம் செய்.